ஜாதகத்தில் ஒரு கிரகம் நீசம் அடைஞ்சிருக்கு அப்படின்னா அந்த நீச கிரகமானது பங்கம் அடைந்திருக்குதா, அல்லது நீச பங்க அமைப்பில் இருக்குதா, அல்லது நீசம் அடைஞ்ச கிரகம் நீச பங்க யோகத்தில் இருக்குதா, அப்படி இல்லை அப்படின்னா அந்த நீசம் அடைஞ்ச கிரகம் நீச பங்க ராஜயோகத்தில் இருக்கா, இப்படிங்கிறத நம்ம கணிச்சு பார்ப்போம். பார்த்தீங்களா? பொதுவாகவே வந்து கிரகம் நீசம் அடைஞ்சிச்சு அப்படின்னாலே வந்து நான் வந்து சாதகத்தை வந்து கொஞ்சம் அதிகமான மதிப்பெண்ணங்கள்லேருந்து கொஞ்சம் குறைச்சிருவேன். இது என்னுடைய வழக்கம். ஆனால் சில பேர் என்ன செய்கிறீங்க அப்படின்னா நீசபங்கம் அடைஞ்சிட்டு அது நீசபங்க ராஜயோகம் அப்படின்னே கணிக்கிறீங்க. அதனால் இதிலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீசம் அடைஞ்ச கிரகம் உண்மையிலேயே நீசபங்கம் அடைஞ்சிருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் நுட்பமாக பார்க்கணும். நீச நின்ற ராசிநாதன் எப்படி இருக்கிறாரு? முதல்ல நீச கிரகத்துக்கு நம்ம எப்படிலாம் சொல்கிறோம்? நீச கிரகத்துக்கு அதாவது நீச நின்ற ராசிநாதன் சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருந்தால் நீசபங்க அமைப்பு அப்படின்னு ஒரு விதி சொல்கிறோம். நீசனுக்கு வீடு கொடுத்தவன் ஆட்சி உச்சம் பெற்றால் நீச கிரகத்திற்கு வலிமை கிடச்சிரும், அது ஒரு நீசபங்க அமைப்பு இப்படின்னு ஏராளமான வீடியோகள் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் நல்லா ஒரு விஷயத்தை கவனித்து பாருங்கள். இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஒரு ஜாதகம் காட்டுறேன். இந்த தெரியுதா? இது வந்து இந்த ஜாதகர் வந்து மேச லக்கணம். மேச லக்கணம், லக்கணத்தில் சூரியன், புதன், ராகு, 7ல் சனி கேது, 8ல் சந்திரன், செவ்வாய், 2ல் 10ல் வியாழன், 12ல் சுக்கிரன். இந்த ஜாதகத்தில் 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு நீச்ச நிலையில் இருக்கிறாரு, அப்படி தானே? இந்த குருவுக்கு நீசபங்க அமைப்பு ஏற்பட்டிருக்கா அப்படின்னு பார்க்க போனால் அந்த நீசனுக்கு வீடு கொடுத்த கிரகம் யார்? சனி. அவர் எங்கே இருக்கார்? உச்சத்தில் இருக்கார். அப்போ உடனே நம்ம என்ன பண்ணுவோம் பார்த்தீங்க அப்படின்னா, ஓகே, நீசனுக்கு வீடு கொடுத்த கிரகம் உச்சத்தில் இருக்குது, அப்போது குரு வந்து நீச பங்கம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னு நம்ம நினப்போம். அப்படின்னு ஒரு சார்பாக உடனே டக்குன்னு ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. என்ன காரணம் கேட்டிங்க அப்படின்னா, அந்த நீசனுக்கு வீடு கொடுத்த கிரகம் உச்சத்தில் இருந்தாலும் அது உண்மையிலே உச்சத்தில் இருக்கா அல்லது அந்த உச்ச நிலையில் வேறு ஏதாவது பங்கம் ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிறத சோதிச்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறேன். இந்த ஜாதகத்தில் பாருங்கள், சூரியனுக்கு நேர் 7ஆம் வீட்டில் சனி இருக்கிறாரு. என்னதான் சனி உச்சத்தில் இருந்தாலும் அங்கே வக்கரம் அடைஞ்சிட்டாரு. சூரியனுக்கு 6, 7, 8 இருக்கும் கிரகங்கள் வக்கரகதி அடையும். இதில் ராகு விட்டுடலாம், சந்திரனை விட்டுடலாம். மற்ற குஜாதி ஐவர்கள் கட்டாயம் வக்கரகதி அடைவாங்க. குஜாதி ஐவர்கள்லாம் யார்? சுக்கிரன், புதன், குரு, செவ்வாய், சனி. சரிங்களா? அப்போது சூரியனுக்கு நேர் 7ஆம் வீட்டில் சனி என்னதான் உச்சத்தில் இருந்தாலும் வக்கரத்தில் இருக்கிறாரு. உச்சத்தில் வக்கரமுடையக்கூடிய கிரகம் நீசத்திற்கு சமம் அப்படிங்கிறது மகாகவி காளிதாசரோட உத்தரகாலாமிர்தம் புஸ்தகத்தில் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போது ஒரு கிரகம் நீசம் அடைஞ்சிருக்கு அப்படின்னா அந்த கிரகத்துக்கு வீடு கொடுத்த கிரகம் என்ன தான் ஆட்சி பெற்று இருந்தாலும் சரி, உச்சம் பெற்று இருந்தாலும் சரி, அந்த ஆட்சி பெற்று உச்சம் பெற்று இருக்கக்கூடிய கிரகம் ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற்றிருந்தால் அந்த கிரகம் வலிமையாகவே இருக்கிறதா, உண்மையிலே நல்லா இருக்கா, அல்லது சாதகத்தில் மேலோட்டமாக பார்க்கும்பொழுது அழகாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சு உள்ளூரை பாதிக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறத இப்படி தான் பார்க்கணும். அப்போ சூரியனுக்கு நேர் ஏழாம் வீட்டில் சனி இருந்து அவர் வக்கரகதியில் இருக்கிறாரு, கரெக்டு. அதுக்கப்புறம் வக்கரத்தில் இருந்தால் என்ன உச்ச மடங்கு டோட்டலாக அன்ஃபிட் ஆயிருமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து நெகட்டிவான பாயிண்ட் இருக்கான்னு பார்க்க போனீங்கன்னா எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ராகு கேதுவோடு இணைவது அவ்வளவு நல்ல நிலை கிடையாது. ராகு கேதுவோடு இணைவது அந்த அளவுக்கு ஒரு நல்ல நிலை கிடையாது. என்ன காரணம்னா ராகு கேதுவோடு இணையக்கூடிய கிரகங்கள் தோஷத்தை அடையும். தோஷத்தை அடையும்னா என்ன, அந்த எந்த கிரகம் ராகு கேதுவை கூடி இருக்குதோ அந்த கிரகத்தினுடைய பவரை ராகு கேதுகள் பிடுங்கிடுவாங்க. அப்போது ராகு கேதுகளால் பிடுங்கப்பட்ட அந்த கிரகத்துடைய பவர் போனது பிற்பாடு வீடு கொடுத்த கிரகத்துக்கிட்டே வலிமை, அதாவது அந்த இப்போ இந்த ஜாதகத்தில் எடுத்துக்கோங்க, சூரியன் புதன் சனி இந்த கிரகமெல்லாம் ராகு கேது வந்து இந்த கிரகத்துடைய பவரை பிடுங்கிட்டாங்க. அப்போது சனி என்ன தான் உச்சத்தில் இருக்க மாதிரி நம்ம பார்த்தாலும் ஆல்ரெடி வக்கரம், அது வக்கரம்னாலே நான் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை ஸ்தம்பிச்சு போயிடுச்சு. ஸ்தம்பிச்சு போயிடுச்சுனாலே முடிஞ்சு போச்சுன்னு தானே அர்த்தம். அதுக்கடுத்து ராகு கேதுவோடு இணைஞ்சாச்சு. அப்போ கிட்டத்தட்ட இந்த சனி என்ன தான் வலிமையாக இருக்கிற மாதிரி ஜாதகத்தில் பார்க்கும்பொழுது தெரிஞ்சாலுமே அந்த கிரகம் டம்மியாக தான் இருக்குன்னு அர்த்தம். அப்போது நீசனுக்கு வீடு கொடுத்த கிரகம் உச்சத்தில் இருக்குது, அதனால் நீசபங்க ராஜயோகம் அப்படின்னு நீங்கள் கணித்தால் அந்த கணிதம் தவறாகிவிடும். சரிங்களா? அதனால் நீசனுக்கு வீடு கொடுத்த கிரகமாக இருந்தாலும் சரி, அது என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கிடணும். அதனால் நீச கிரகத்திற்கு வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருக்கா, நீசன் நின்ற ராசிநாதன் எந்த நிலையில் இருக்கிறார் அப்படிங்கிறத நல்லா சீர்தூக்கி பார்த்து தான் நம்ம நீச கிரகத்துக்கு ஒரு மதிப்பு கொடுக்க முடியும். நீச கிரகம் உண்மையிலே நீச பங்கம் அடைஞ்சிருக்கா அல்லது நீசத்தில் தான் இருக்கா அப்படிங்கிறத இப்படி கொஞ்சம் மேலோட்டமாக மட்டும் பார்க்காம கூடுதல் கவனத்தோடு பார்த்தா மட்டும்தான் நீச கிரகம் பங்கம் அடைஞ்சிருக்கா அப்படின்ற விதியை நம்ம தெள்ள தெளிவாக அறிய முடியும். இப்போ இந்த ஜாதகத்தில் மேச லக்கணம், மேச லக்கணத்துக்கு 9, 12ஆம் வீட்டு அதிபதி குரு நீசம் அடைஞ்சிட்டார். ஆனால் வீடு கொடுத்த கிரகம் உச்சத்தில் இருக்கார் அப்படின்றதுனால நம்ம நீச பங்கம் அடைஞ்சிட்டாருன்னா கணக்கில் எடுப்போம். அந்த கணக்கு முழுக்க முழுக்க பலன் தப்பாக போயிடும். வீடு கொடுத்த கிரகத்தினுடைய வலிமை வந்து ரொம்ப கட்டாயம் பார்க்கணும். நீச கிரகத்திற்கு மட்டுமல்ல, எந்த பலனை ஆராயறதா இருந்தாலும் சரி, எந்த விதியை நம்ம கணிக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த கிரகத்திற்கு வீடு கொடுத்த கிரகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறது கட்டாயமான ஒன்று தான். ஆனால் நீச கிரகத்துக்கு பார்க்குறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா நீசனுக்கு நீச பங்கம் அடைகிறதுக்கு தான் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்ப்போம். மற்ற கிரகம் கூட ஓரளவுக்கு அவர் ஆட்சி தானே இருக்கார், அவர் நட்பு வீட்டில் தானே இருக்கார் அப்படின்ற மாதிரியே நம்ம மனநிலை போயிடும். ஆனால் நீசம் அடைஞ்சாது மட்டும்தான் நம்ம கொஞ்சம் ஐயோ நீசம் அடைஞ்சாரா, நீச பங்க ராசியம் இருக்கா, நீச பங்கம் அடைஞ்சிருக்காரா அப்படின்னு அந்த ஆர்வம் தேடும். அப்போம்பொழுது என்ன செய்வீங்க, அந்த நீசனுக்கு வீடு கொடுத்த அந்த ராசிநாதன் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். அந்த நீசனுக்கு வீடு கொடுத்த ராசிநாதன் ஏதாவது ஒரு வகையில் பங்கப்பட்டிருக்காரா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கணும், சரிங்களா? நான் இப்போ காட்டியிருக்க இந்த சாதகத்தில் ஏழாம் வீட்டில் சனி இருக்கார். ஒரு வேளை இந்த சனி நீசனுக்கு வீடு கொடுத்த கிரகம் இந்த சனி வந்து 11ஆம் வீட்டிலே இருக்கார் அல்லது அந்த வீட்டிலே இருக்கார், அதுக்கெல்லாம் பலன் எப்படி வரும் அப்படிங்கிற அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன், சரிங்களா? இது ஒரு விதி. நீசனுக்கு வீடு கொடுத்த கிரகம் வக்கரம் அடைஞ்சி கிரகண தோஷத்தில் மாட்டி இருக்கிறாரு. அதனால் வந்து இது வந்து நீச பங்கம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களும் உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன்.